தேன்மொழியே மயங்கி கிடக்கிறேன் இவள் மாயாஜாலத்தில். வசிக்கிறது விழியம்மா, அவள்தான் என் தமிழம்மா என்று தமிழுக்கு என் முதற்கண் வணக்கம். அவையில் இருக்கும் நல்லுள்ளங்களுக்கு என் அன்பு வணக்கம். இன்று நான் பேச வந்துள்ள தலைப்பு பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்பு. அதை எண்ணினால் வருமே தனி சிறப்பு. நெருப்பே நெருப்பே, நேர்மையின் பெயரும் நெருப்புதான், நியாயத்தின் பெயரும் நெருப்புதான். மனிதன் ஆதியில் கண்டது நெருப்புதான், ஆரம்பமானது அங்கே நெருப்புதான். நெருப்புக்கு எந்த பேதமில்லை, உயர்ச்சி தாழ்ச்சி என்று எதுவும் இல்லை, எல்லாமே சமத்துவமானது. வட்டத்திற்குள் சிக்கினால் வளர்ச்சி இல்லை, பற்றி பரவும் நெருப்புக்கு தடை இல்லை. சின்ன தீக்குச்சி போதும் பற்ற வைக்க, சின்ன சின்ன கனவுகள் போதும் வானம் தொட. தன்னை எரித்து ஒளிரும் நெருப்பே, தாழ்த்தி பிடித்தாலும் உயரும் நெருப்பே, மனிதன் படைப்போ நீ, இயற்கையின் விதைப்போ நீ என்று உன்னை வாழ்த்தி என் உரையை தொடங்குகிறேன். விவசாயி சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும் என்பர். அதுபோல்தான் நெருப்பின்றி விறகடுப்பிலோ எரிவாயு அடுப்பிலோ சமைக்க முடியுமா? முடியாது. சோறு முதல் சாவு வரை எங்கு காணினும் நெருப்பு. எங்கெங்கும் சக்தியடா என்பது போல எங்கெங்கும் நெருப்புடா என்று சொல்ல தோன்றுகிறது. அக்னி குஞ்சொன்று கண்டேன், அங்கொரு காட்டின் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தால் குஞ்சொன்று முப்பொன்று உண்டோ என்றார் பாரதி. நெருப்பினை குட்டி பறவை போல கொஞ்சி நெருப்பின் தன்மையை மெச்சுகிறார். நெருப்பிற்கு சிறியவர் பெரியவர் என்றெல்லாம் கிடையாது. நெருப்பில் காட்டில் உள்ள அனைத்தும் எரிந்து அழியும் என்று கூறுகிறார். புரட்சி நெருப்பு வெடித்ததால் தான் நம் சுதந்திரம் நிகழ்ந்தது. நெருப்பு வெறும் அரவணைப்பு ஒளி மட்டுமல்ல, அது வலிமை, உறுதி, நெகிழ்ச்சியை குறிக்கிறது. இந்த குணங்களுடைய பெண்களை நம் வரலாற்றிலும் ஏன் அன்றாட வாழ்விலும் நாம் பார்க்கலாம். அந்த வரிசையில் என்னை மிகவும் கவர்ந்த பெண்மணியான மலாலா யூசப்சாய் என்ற இளம் பெண் தன் துன்ப நேரத்தில் கூட பெண் கல்விக்காக போராடினார். அணைய மறுக்கும் சுடர் போல அவளது தைரியம். இருண்ட நேரங்களிலும் கூட ஒருவர் பிரகாசமாக பிரகாசித்து வழிநடத்த முடியும் என்று நிரூபித்தார். இன்றைய கால பெண்கள் படும் அநீதிகள் பற்றி ஒரு கவிதை. பற்றி எரியும் நெருப்பின் தன் புனிதம் என்ன என்று எண்ணுவீர்கள்? கண்ணெதிரே அனல் பறக்க கருவறையிலிருந்து கல்லறை வரை தினம் வாடும் பெண்களின் கோபச்சுடர். இதன் வெப்ப தாக்கம் பற்றியெல்லாம் உங்களுக்கு எப்போது தெரிய போகிறது? இன்று காலம் இன்று காலம் வெப்பத்தால் வெப்பசலனம் போல் மாறுவது கற்பனை என்று எண்ணாதீர்கள். கண்ணகியின் கருவிழி கலங்கியதே மதுரை தீக்கு இரையானது என்பதை மறவாதீர்கள். எமது நெருப்பும் பற்றி எறும்பும் தூய்மை என்னும் நீரினை உடையவன் தப்பி பிழைப்பான். உயர உயரே வளரும் நெருப்பை நாம் பார்த்திருக்கிறோம். நேர்மறை நெருப்பும் நாம் பார்க்கிறோம். 12ஆம் மற்றும் 10வது வகுப்பு தேர்வு முடிவுகளின் போது தோல்வி மரணங்களை நாம் கேட்கிறோம். ஏன் இந்த மாணவர்கள் இந்த முடிவெடுத்தார்கள்? இந்த முறை தேர்ச்சி பெறவில்லை என்றால் என்ன, அடுத்த முறை வெற்றி காணலாம். கொட்டி கிடக்கிறது அத்தனை படிப்பு. நல்ல ஆர்வமுள்ள படிப்பை தேர்ந்தெடுத்து வாழ்வில் முன்னேறலாம். வாழ்க்கை என்பது நீண்டது நெடியது.
எஸ்பி பிரியதர்ஷினி, மிகவும் சிறப்பான பேச்சு. அதாவது இல்ல 3 நிமிடம் தான்ப்பா எடுத்துக்கணும் எல்லாருமே, சமயம் கருதி. அப்படி இல்லைன்னா அதுலயும் மார்க் கொஞ்சம் குறையும், சரிங்களா? 3 நிமிஷம் மட்டும் கரெக்டா எடுத்துக்கோங்க, சரியாம்மா?